வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்குரிய குரு பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக குரு என்பவர் தனக்காரகர், குழந்தை செல்வத்துக்கு அதிபதி, அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய காரிய கர்த்தா, கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான இந்த குரு பகவான் நுடைய பெயர்ச்சியானது வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த ரிஷப மனை என்பது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு, அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு தனம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தையும் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய நிகழ்விலும் தன்னுடைய பேச்சு வாக்கு பழிதம் கொடுக்கக்கூடிய வகையில இந்த குரு பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை என்கின்ற விதத்தில் அந்த ரிஷப மனையில் இருக்கின்ற குரு பகவான் கன்னி மனையையும் விருச்சிக மனையும் மகர மனையையும் பார்த்து அந்த இடத்தை புனிதப்படுத்த போகிறார். அப்போ ரிஷப வீட்டில் இருக்கின்ற குரு பகவானால இந்த பனிரெண்டு ராசியினருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயிலாக நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசி என்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியால மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி என்பர்களை சொல்லணும். ஏன்னா கடந்த காலத்தில் குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு சுப காரியங்களை செய்யாமல் தடுத்து கொண்டிருந்தார். குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலும் சில பல தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ அதெல்லாமே விலகிவிட்டது. அப்போ ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அது சுக்கிரன் கலத்திரக்காரகனுடைய வீட்டில் வந்து அமர்கிறது. கால சக்கரத்துக்கு அது ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது. அப்ப கடந்த காலத்தில் ஏதாவது திருமண தடை ஏற்பட்டிருந்தது, சரியான ஒரு வரன் அமையல, பார்த்தவங்க ரிப்ளை உங்களுக்கு கொடுக்கல, என்னுடைய வயதுக்கு உண்டானவர்கள் எல்லாம் திருமணம் ஆகிவிட்டது, இந்த மாதிரி ஒரு மன அழுத்தம், திருமண தடை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முதலில் அந்த திருமண தடையை விளக்கக்கூடிய வகையிலும் உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள், அனைத்து விதமான சுப காரியங்கள், எந்தெந்த சுப காரியங்கள் செய்ய முடியாமல் இருந்ததோ அத்தனையும் இப்ப செய்யக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். அப்போ திருமணம் ஆனவர்களும் கூட ஒரு சில விஷயத்தில் தடைகளை கொடுத்து, சில விஷயங்களில் கன்ஃபியூஷனை கொடுத்து, கணவன் மனைவி ஒரு சைடில் வெவ்வேறு திசைகள் இருந்திருந்தாலும் கூட இப்போ இந்த வருடம் இருவரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. கணவனால மனைவிக்கும் மனைவியினால கணவனுக்கும் நல்ல பல அனுகூல வாய்ப்புகள். இதுவரைக்கும் செட்டில் ஆகலை, வேலையில செட்டில் ஆகலைங்கிறவங்க வேலையில செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், கணவன் அல்லது மனைவியின் மூலமாக சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய வகையில இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லணும். அதுவும் மிக முக்கியமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த குரு பகவான் தனது சம சப்தம பார்வையாக உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசியை பார்ப்பது அனைத்து விதத்திலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்க ராசி லக்னம் இதுவரைக்கும் ஒரு குழப்பமாக இருந்தது, ஒரு வகையில கன்ஃபியூஷனாக இருந்தது. ஏன்னா சனி பார்த்து கொண்டிருக்கார். அப்போ ஒரு மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுகள், நான் நினைத்தது நடக்கல அப்படின்னு இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இப்போ அந்த குரு பார்வை உங்க ராசியின் மீது பதிகின்ற காரணத்தால உங்களுடைய மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குறைபாடு, மன அழுத்தத்தை விளக்கக்கூடிய வகையில், மனதில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில், அதாவது சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய வகையில் அந்த குருவினுடைய பார்வை இருக்கிறது. குருங்கிறது கடவுள், கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறது. எத்தனை தெய்வத்தை வழிபட்டிருந்தாலும் அது நமக்கு கிடைக்கலையே, இத்தனை பிரார்த்தனைகள் வைத்திருந்தேனே அப்படின்னு இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் செவிக்காய்க்கக்கூடிய வகையிலும் கடவுளினுடைய அனுகிரகம், பெரியோர்களுடைய ஆசீர்வாதங்கள், குருமார்களுடைய துணைகள் நிச்சயமாக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உண்டு. அப்போ உங்களுடைய ராசி புத்தம் பொலிவுடன் இருக்க போகிறது. புதிதாக பிறந்த மாதிரியான ஒரு மன எழுச்சியுடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லணும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் நல்லா உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, ஒரு நல்ல வருமானம் கிடைக்கல, எனக்கு பிடித்த மாதிரி ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலையே என்கின்ற ஏக்கத்தில் இருக்கின்ற விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முதல் நீங்கள் நினைத்தவாறு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மையும், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது நீங்கள் நினைத்தவாறு அடுத்த ஸ்டேஜுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்கள், அத்தனை விதமான பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையிலே அமைகிறது. பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால மனம் பூரிப்படையக்கூடிய, எதெல்லாம் உங்களுக்கு செயல்பட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தீர்களோ அதையெல்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய தன்மை, தொட்டது துளங்கும், எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, அரசாங்க காரியங்களில் என்னென்ன தடைகள் இருந்ததோ அதெல்லாமே எடுத்து செய்யக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, கலை சம்பந்தப்பட்ட துறையாக இருந்தாலும் அல்லது எந்த துறையில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த துறையின் மூலமாக அனுகூல மேன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது அப்படின்னு சொல்லணும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். அது மிக முக்கியமாக தனது ஒன்பதாம் பார்வையாக, அதாவது பாக்கிய பார்வையாக அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சியை தரக்கூடிய அமைப்பு. முயற்சிகள் பலிதமாகும். உங்களுடைய அதாவது இளைய சகோதர சகோதரி மூலமாக, அதாவது உங்கள் உங்கள் கூட பிறந்த இரத்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் பிரச்சனையாக இருந்தது, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது, அதாவது ஒரு பாக பிரச்சனை இருந்தது, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதாவது ஒரு தொந்தரவு தடையாக இருக்கு, பூர்வீகத்துக்கு செல்ல முடியல, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனையில் இருக்கின்ற விருச்சிகராசி என்பர்கள் இப்போ நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தது, ஒரு அசிங்கம் அவமானம், அதாவது நான் செய்யாத குற்றங்களுக்காக ஒரு தண்டனை, ஸோ இந்த மாதிரியான வழக்கு சம்பந்தப்பட்ட இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு கடந்த காலத்தில் எந்தெந்த விதத்தில் இழந்தீர்களோ, பணம் இழந்தீர்களோ, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இருந்திருக்கலாம், ஸோ இந்த மாதிரி இழந்த பணம் மீட்டு வரக்கூடிய, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய பணத்தை சேர்த்தக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. அது அந்த குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தால ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி தனக்கு மூன்றாம் இடத்தில் வலுப்பெறுகின்ற காரணத்தால நிச்சயமா குழந்தைகள் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மை, இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் குழந்தைகளால மன சங்கடங்கள் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள். குழந்தை ஒரு இடத்தில் இருக்கிறது, தான் ஒரு இடத்தில் இருக்கு, பார்க்க முடியலையே, இந்த மாதிரி ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் அல்லது ஒரு பிரிவினையான த தன்மை கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் காதல் சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்கள் கூட காதல் திருமணம் கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள், காதல் காதல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு இடையூறாக இருந்தது, பிரச்சனையாக இருந்ததெல்லாம் இப்போ அது ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். நல்ல படிப்பு படிக்கக்கூடிய தன்மை, படிப்பில் இருந்த அத்தனை விதமான மந்தத்தன்மை விலகும். தான் இதைத்தான் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு செல்லணும், அரசு எக்ஸாம் எழுதணும் அங்கிற எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையிலும், அல்லது இந்த படிப்பு தான் படிக்கணும் என்று கடந்த மூன்று வருடங்களாக உங்க மனதில் போட்டு அசைத்து போட்டுக்கொண்டு இதைத்தான் நான் படிக்கணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு வக்கீல் படிக்கணும், ஒரு சிஏ படிக்கணும், அல்லது என்ன படிக்கணுங்கிற உங்க மனதில் இருந்ததோ அந்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய வகையில் அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அமைகிறது.
ஏதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, அந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார், உங்களுடைய உங்கள் மனசை பார்க்குது. அப்போ நீங்கள் செயல்படுத்தக்கூடிய இதுவரைக்கும் நீங்கள் நினைத்து கொண்டிருந்த காரியங்கள் நடக்கக்கூடிய வகையில தான் இந்த காலகட்டம் அமைகிறது. கடன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது, கடன் அழுத்தமாக இருந்தது, வலியோடு இருந்தவர்கள் அந்த கடனை குறைக்கக்கூடிய வகையில் அதுக்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஸோ வேலையில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செய்யக்கூடிய தொழில்கள் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. ஒரு வீடு கட்டணும் அல்லது கட்டின வீட்டை வாங்கணும் என்கின்ற அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அல்லது நான் பூர்வீகத்தில் போய் அமர்ந்து அந்த பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டணும் என்கின்ற எண்ணங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு புதிய புதிய யுக்திகளை கையாண்டு அதில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல வருடங்களாகவும், சனி பகவானும் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் செயல்படணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் நீங்கள் வைத்து கொள்ளணும். அதே சமயத்தில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, அந்த குருவினுடைய பரிபூர அருளை நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக அந்த குருவினுடைய அருள் நிச்சயமாக கிட்டுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.